பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பாம்பு எவ்வளோ அவ்வளோ ஒட்டகம் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. சொல்லிட்டு சூப்பராக இருக்குதா? ரொம்ப கொடூரமாக இருக்குது தானே, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக. வாங்க உங்களுக்கு வயலை காமிக்கிறேன். ஸோ இந்த பாருங்க இருக்குது நம்ம சொன்னோம்னா.
ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு சவுதி அரேபியாவில் விவசாயம் பண்ணுறாங்கல்ல, விவசாயம் பண்ணுற இடத்தையும் அப்புறம் ஒட்டகம்லாம் இங்கே வந்துட்டு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் இதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க. ஏன்னு கேட்டால் நம்ம ட்ராவல் பண்ணும் போதுட்டு வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம இறங்கி போயிட்டு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். சவுதி அரேபியாவில் விவசாயம் பண்ணுறது சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி தண்ணி பாய்ச்சுறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பாய்ச்சுவாங்க. ஸோ நான் இதுக்கு முன்னாடி போயிருக்கிறேன், அதை பார்த்தனால தான் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நான் என்ன செய்யணும்னா, இப்போ நான் என்னென்னா அந்த இடத்துல வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். நானே யோசிப்பேன், நம்ம ஊரில் தண்ணி பாய்ச்சிறதுக்கு இந்த வாய்க்காலாம் பைப்பில் தண்ணியாக திறந்து விடுவாங்க. பார்த்தீங்கன்னா வாய்க்காலேருந்து வரும், அப்படியே வெட்டி விடுவாங்க மம்பட்டி வச்சு. ஸோ இது மாதிரி தான் தண்ணியெலாம் பாய்ச்சுவாங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பைப்பு மாதிரி வச்சு தண்ணி மேலே பார்த்தா பீச்சிக்கிட்டு அடிக்கும். ஆனால் இங்கே அதை விட ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். வாங்க கைஸ், வந்தாச்சு. இப்போ வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளோட சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா மறக்காமல் ஃபாலோ சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் வந்து புது புது வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க போவோம்.
கைஸ், நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அப்போது பார்த்தீங்கன்னா ஒட்டகம் நிறைய போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒட்டகம் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஓட்டம் ஓடுதுன்னு சொல்லிட்டு. இங்கிட்டு பார்த்தோன்னா ஓடுது, அந்த சைடு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்தால் மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்துட்டு நிறைய ஒட்டகம் இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் தெரியும். ரேஸ் வைப்பாங்க, ரேசிங் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நடக்கும். இதெல்லாம் அரபிகள் தான் வளர்க்குறது. நம்ம நாட்டில் பாருங்களேன் ஆடு மாடு தான் அதிகமாக இருக்கும். ஆடும் இருக்குன்னு தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மாடு இந்த நாட்டிலேயும் ஆடு இருக்குது, அதனால வந்துட்டு ஆடை சொல்லலை. ஸோ மாடு வந்துட்டு நம்ம ஊரில் எப்படி நிறையா இருக்குமோ, நிறைய பேர் அங்கங்கே ஓடி திரிவாங்களோ, அதே மாதிரி மாடை வச்சு என்னென்ன சவாரி எல்லாம் செய்வாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்துட்டு இந்த ஒட்டகத்தெல்லாம் வச்சு சவாரி செய்வாங்க. பார்க்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எல்லா ஒட்டகமும் ஒன்று ஒன்றா போகுது. இது வந்துட்டு இன்னைக்கு பாலைவனத்துக்கு இங்கே வந்துட்டு என்னோட கஃபில் வந்துட்டு ஒரு ஜங்கல் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது எதுக்குன்னா சுற்றி பார்க்குறது, இந்த மாதிரி கெஸ்ட்டு மாதிரி இஸ்திரான்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களாம் காற்று வாங்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் இங்கே வந்திருந்தாங்க. அப்போது தான் பார்த்தேன் இந்த ஒட்டகம் இது எல்லாமே போயிருந்துச்சு. சரி ஓகே, நம்ம சும்மா தானே இருக்கிறோம், வா ரவுண்ட் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வெளியில் வந்தேங்க. வந்துட்டு பார்த்தா தான் தெரியுது நிறைய ஒட்டகம்லாம் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அது டூரிஸ்ட்டு நிறைய பேர் வராங்களா, அவங்களாம் வந்துட்டு வீடியோ எடுத்தாங்க. நானும் அப்படியே எடுத்தேன். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஒட்டகம்லாம் ஓடுறது வைக்கிறது இந்த மாதிரி நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா எனக்கே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முன்னாடி பாருங்க போகிறாரு, இவர் தான் வந்துட்டு இந்த ஒட்டகத்தை வந்து பார்த்துக்கிறது வைக்கிறது எல்லாமே. ஸோ ஒரு குதிரையில் வந்துட்டு அப்படியே போவார். ஏதாவது ஒட்டகம் எதுவும் ஓடிட்டா வச்சுட்டான்னா ஒட்டகத்தில் தான் பிடிக்க முடியும். சாரி, குதிரையில் வந்தால் தான் பிடிக்க முடியும். ஒட்டகத்தில் ஏறிக்கிட்டு வர்றதுக்குலாம் ஓடிடாது. அதனால் அப்படி பண்ணாங்க. ஓகே கைஸ், அது மட்டும் கிடையாது, இங்கே வந்துட்டு பாம்புலாம் இருக்கும். அந்த பாம்பு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த பாலைவனத்துலலாம் பாம்பு சின்ன சின்னமாக இருக்கும். ஸோ அந்த பாம்பை பார்த்தா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. இப்போ பாருங்க காட்டுறேன். இந்த பாருங்க இருக்குது. இந்த பாம்பு தாங்க எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பக்கத்தில் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறோம். இது கடிச்சிச்சுன்னா அவ்வளோ விஷங்க. இது வந்துட்டு எதில் இருக்குன்னா பாலைவனத்தில் தான் அதிகமாக இருக்கும். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குதா? ரொம்ப கொடூரமாக இருக்குது தானே, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது தானே. சுச்சு இங்கே பாருங்க. ஓ, தூக்கி வீசிட்டேனா? நான் வீசலை, இது இன்னொரு அண்ணன் தான் எடுத்தாரு. ஸோ இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பாம்பு எவ்வளோ அப்பா, இது மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் பாலைவனத்துலலாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ வாங்க உங்களுக்கு வயலை காமிக்கிறேன். ஸோ இந்த பாருங்க இருக்குது. நம்ம சொன்னோம்னா ஆல்ரெடி தண்ணி விவசாயம் பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இது. ஸோ சூப்பராக ஒரு டெக்னாலஜியில் எப்படி செஞ்சுருக்காருன்னு பார்த்தீங்களா? இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கு தான். தண்ணியை போட்டு விட்டோம்னா அது அழகாக வண்டி வந்துட்டு மெது மெதுவாக வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டே ஃபுல்லாக போகும். சூப்பராக இருக்குங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. ஸோ முன்னாடி போயிட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. இதில் வந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பில்லு, அதாவது இது வந்துட்டு செடி எதுவும் கிடையாது. இது வந்து நீங்கள் நினைப்பீங்க நெல்லி செடி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்துட்டு பில்லு, இந்த ஆடு ஓட்டுறதுக்கெல்லாம் பில்லு வளர்க்குறதுக்காண்டி. ஸோ இங்கே பில்லெல்லாம் வளர்த்து விற்பாங்க, வைக்கக்குள்ள மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இது. ஓகே கேஸ், இப்போ வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் சுற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதுதான் சவுதி அரேபியாவோட வில்லேஜ். வில்லேஜ் இப்படி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். வில்லேஜை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிட்டி மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ பொறுமையாக சைலண்டாக இருக்கும் ஒரு ஏரியா. எந்த ஒரு ரசாலாம் இந்த மாதிரிலாம் இருக்காது. சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நமக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் உங்களோட சப்போர்ட் வேணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.